ஓம் நம சிவாய. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் அப்பன் ஈசன் ஒருவனுக்கு என்ற தாரக மந்திரத்தோடு நிகழ்ச்சிக்கு போவதுதான் வழக்கம். அப்படி நாம் இன்று காண இருப்பது அரியலூர் மாவட்டம் கொவ்வாகம், அதற்கு அருகாமையில் இருக்கும் கல்வெட்டு கிராமத்தில் மாரியம்மன் பாரதம் நடைபெற்றது. அந்த மாரியம்மன் பாரத நிகழ்ச்சியின் பொழுது அடியனுக்கு கருப்பழகி வேடமிட்டு ஆடக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார்கள். அந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் தொண்டங்குறிச்சி மாணிக்கம் அவர்களுக்கும் இந்த கல்வெட்டு கிராம மக்களுக்கும் சித்தன் பழனி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிகளும் வீடியோக்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரிநிலை வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
முத்த பகவானியம்மனுடைய பிள்ளையா காத்தவரா சுவாமியாகப்பட்டவரே கைவழியாக ஓடி வந்து எம்மா அங்கமது கண்ணீரும் கரகம் கொண்டு
எப்படி இருந்த மாமா நீ நாளைக்கு வீட்டுக்கு வேற போன மாமா படுத்துட்டியே மாமா, இந்த கஷ்டத்தை மாமா. ஏ மாமா, மதுரைக்கு அந்தான ஒரு மாரிய மணி இருந்து
அவன் உன் கைய போட்டுக்கிறானா இல்ல அவன் நீ கைய போட்டுக்கிறியா?
அதான் என் மாமா மயக்கம் போட்டு கிடைக்காது.
இம்மா நேரமா
நான் இருக்க கவலை என்ன, நீ இருக்க பொறுப்பு என்ன?
இம்மா நேரம் கண்ணை மூடிட்டு விரதம் இருக்கிற மாதிரி விரதம் தான்.
ஆமா ஆமா, மாமா வந்திருக்காருன்னு ஒரு ஆசை தான்.
இப்பதான் இவன் இதெல்லாம் தெரியுது பாரு, சீக்கிரம் பாரு, நல்லா
என் காலுக்கு பட்ட உடனே என் மாமா நாட்டை கண்ணு மீக்கிறாரு.
அவளை என்று கற்பழகி வேண்டாம் கோல கோல என்று அழுக பார்த்தால் கற்பழகி.
ஆமா
அந்த நேரத்துல ஆண்டு பொருந்த ஐந்தாலும் ஆண்டவர்கள் வருவாரா மாநிலத்தில்?
ஆமா, இல்ல.
நம்ம மாமனுக்கு வாயாளி மூக்கால ரத்தம் கக்கி கிடக்குது, இருக்கட்டும் அப்படி சொல்லி யார நினைக்கிறா?
ஆமா
அவ யார நினைக்க
ஆமா
அதாவது ஏ கண்ணா மணிவண்ணா கோவிந்தா கோபாலா என்று பேர் படைத்த ஏ அப்பா, நம்ம மாமா மயங்கி கிடக்கிறாரு மலையாள வீதியில அப்படின்னு கோபால கண்ணனை மணல நினைத்தார். மலை நினைத்த உடனே கோபால கண்ணன் ஒளிந்து எப்பா மகளே கற்பழகி
வந்தானோ சிந்தையாய் சிந்தை மகிழ்ந்த நந்த கோபால கண்ணன் வந்தானோ சிந்தையாய்.
அதாவது காலம் சென்ற நடேசன், காலம் சென்ற நடேசன் அன்னவர் நினைவாக, அதாவது காலம் சென்ற நடேசன், தாயே உன்னோட ஆலயத்துக்கு அக்னி சக்தி தூக்கணும். அந்த அவர் இந்த நேரத்துல நினைக்கணும். அதாவது பேர் சொல்ல பிள்ளை வாழடி வாழாக. அந்த நேரத்துல உனக்கு அக்னி சக்தி தூக்கக்கூடிய நடேசன் ஐயா காலம் சென்று விட்டார்.
கொஞ்சம்
தாயே அதில் ஆண்டு கொடுக்குமானாய் அவர் மாண்டவரிடம் தண்ணியிலே மல்லிகை பக்கத்திருக்க
என்ன பண்ணுமா? ஊத்தி வை, சூடு ரொம்ப அதிகமா இருக்கு.
மாண்டவரிடம் தண்ணியிலே மல்லிகை பக்கத்திருக்க மாண்ட வேடநிலையில மல்லிகை பூ பூத்திருக்கோம். கெட்ட இளநிலையில செவலரி பூத்திருக்கோம். அதாவது காலம் சென்ற நடேசன் உன்னோட ஆலயத்துக்கு நிறைய தொண்டு வேலை செஞ்சிருக்கிறாங்கம்மா.
தலைமாறு மாறிட்ட போகுது ஒரே ஊத்து.
சின்ன கிராமமா இருந்தாலும் முன்னோர்கள் நிறைய உனக்கு தொண்டு வேலை செஞ்சிருக்கிறாங்க. எங்க ஊரை நீ கட்டி காப்பாத்துற அண்ணன் நினைவாக அந்த குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் பேர்னாலையும் பாராட்டுகளை பாராட்டி ஐநூத்தி ரூபாய் காணிக்கை வழங்கியிருக்கிறாங்கன்னா ஆண் போனவையும் பெண் போனவையும் அந்த தாமரை கொடுத்து அந்த
இது ராமகிருஷ்ணன் எத்தனை டம்ளர் மொத்தம்? இந்த டம்ளர் ஒன்றும் இல்லை,
சிறப்பாக
அஞ்சு எண்பது.
வருடந்தோறும் நாங்க மாமலா பாடுற ஊரை நீக்கிட்டு தான் நான் பொறுப்பு வந்திருக்கிறோம்.
அதில் மூணு இருக்கு.
இப்ப அந்த ஊர் ஜனங்க எல்லாம் போன மேல போன் பண்றாங்க, எங்க ஊருக்கு வண்டியை எல்லாரும் ஊருக்காரங்க எல்லாம் வருத்தப்படுறாங்க. இதுக்கு எல்லாம் காரணம் நம்ம ஊரு இளைஞர்கள். என் வீட்டுக்கு பத்து பன்னெண்டு பேர் வந்து இப்ப வந்துதான் ஆகணும் வற்புறுத்தி என்ன ஆயிடுச்சு வந்தாங்க.
போயிட்டு வாடா, படுத்துறாரே.
ரெடி பண்ண
நான் மாமலா பாடின ஊரு என்னால போக முடியல.
நீ வா சீக்கிரமா.
சிறப்பாக எங்களுக்கு அன்பும் ஆதரவு கொடுத்து தன் பிள்ளைகள் போல எங்களை பாவித்து அனைவர்களும் அவரவர் குடும்பத்துல பிறந்த பிள்ளைகள் போல எங்களை பாவித்திருந்து ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்துல மகமாரி நம்மளுடைய ஆலயத்துல மோடி இருக்கின்ற நிகழ்ச்சிக்காக எங்களுக்கு காணிக்கை வாரி வழங்கிய புண்ணியாளர் இருந்தா அண்ணா அண்ணா வாங்க. தான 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 தத்தினா யாக ஜாத ஓம குண்டம் அக்கினி பேர் வந்ததா அக்கினி பேர் வந்த தங்கை வாரை மாலை விட்டதா. இந்த நேரத்துல கோகுலகிருஷ்ணன், அபிஷேக், சுபேதா, சுபாஷினி அனைவரும் சேர்ந்து காணிக்கை வாரி எங்கிருக்காங்க. ஐம்பத்தி ரூபா கிருஷ்ணா உனக்கு அப்படின்னு கற்பனைக்கு பெண்ணாக வந்தது.
ஆமா.
மாமா கோ மயங்கி கிடக்கிறான் நினைத்து கோபால கண்ணனை நினைத்த உடனே கோபால கண்ணை தங்கத்தை கருத்தை கொடுத்தாரு.
ஆ. ஆமா. ஆ.
தங்க கருத்தை கொண்டு வந்து வலது காலில் கட்டுச்சு.
ஆமா.
கட்டின உடனே தூங்கி எழுந்ததுமா துரியகனா கண்டதுமா.
ஆ.
ஆமா தூங்கி எழுந்தது போல் துரியகனா கண்டது போல், அலறி எழுந்தது போல் அல்லர்கனா கண்டது போல். அதாவது ஏந்திருக்காரு காத்துவராசாமி.
ஆமா.
ஏந்திருத்த உடனே அந்த நேரத்துல இப்ப பார்த்தார் கற்பழகி கண்ணாகப்பட்டது.
ஆமா.
அதுதான் ஒரு பெருமான நாயகி கழுகு மரத்தை கைது நடுவாங்க. ஒரு அரை மணி நேரம் லிஸ்ட் மரம் நட்டு மீண்டும் பாரதம் நடைபெறும். அனைவர்களும் வீட்டு இன்றைக்கு ஒரு நாள் மகமாரியம்மனுடைய ராமாங்கர சத்தம் அப்புறம் அடுத்த ஆண்டுதான். ஏன்னா மரம் கைவணும், அதுக்கு பூ சுத்தணும், அந்த இடத்துல குயின் நோண்டணும், நடணும், சிறப்பு பெஞ்சு போடணும், பெஞ்சு போட்டு அமர்ந்து அம்மாவுடைய கதையை சொல்லணும். அதனால அப்படி கோயில் வண்டி கைவு நடும்போது ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை அந்த கோயில் போடணும். சில்லறை இருக்கிறவங்க போடுங்க, இல்லைனாலும் என் பையன் இருக்கிற சில்லறை எடுத்து போடுங்க, தப்பு இல்லை. ஆளுகளை உண்டியலுக்கு சேர்த்துருவாங்க.
நோட்டை நோட்டை வந்துச்சுன்னா
அதனால நோட்டு போடக்கூடாது, அது வீணாயிடும்.
நோட்டை பையில போடுங்க.
உண்மைக்காக சொல்றேன்.
நோட்ட உடனே நீ பக்கத்துல இருந்த அப்படின்னு தூக்கியா.
அதாவது காசு இருக்கிறவங்க கொண்டாந்து போடுங்க, இல்லாதவங்க இந்த சர்வீஸ் இருக்கிற சில்லறை இருக்கும் வந்து வாங்கிங்க, வாங்கி அந்த கோயில போடுங்க.
ஆ.
நம்மளை கொடுத்த முன்னோர்கள் செய்த பாவமோ தீவனைகளோ அனைத்தும் நீங்கும், தோஷங்கள் பரிவர்த்தனை ஆகும். கைகமரம் என்ற சாதனம் அல்ல அந்த சமாச்சாரம். அப்படி இருக்கு. நீங்க உண்டியில அந்த காசை போட்டீங்கன்னா நாளைக்கு கைமரம் போடுறவங்க கூட அந்த காசை எடுத்து உண்டியில சேர்த்துருவாங்க. அவங்க உழைப்பும் இருக்கணும். தாயார் பெருமான நாயகி பார்த்தால் கோபால கண்ணனாகப்பட்டவர்.
ஆ.
கற்பகி, இந்த மோடியை மாமனால எக்காரணத்தை கொண்டு எடுக்க முடியாது, நீதான் மோடி எடுக்கணும்.
ஆ. ஆமா. ஆ.
நான் உயர நின்று ஆகாய மார்க்கமா தாய் கட்டுறேன், நீ மோடி மோடி நீதான் எடுத்திருந்தாலும் நிறைவேறுவேன்.
ஆமா.
அது சமயம் கற்பகனாகப்பட்டது. நான் மோடி அழைக்க போறேன் பகவதி தாயே, நான் மோடி அழைக்க போறேன் பகவதி தாயே, எனக்கு மோசங்கள் வேண்டியதாவா பகவதி தாயே, எனக்கு மோசங்கள் வேண்டியதாவா பகவதி தாயே, எனக்கு காலாயம் பின்னுதாடா கருப்பானா, எனக்கு காலாயம் பின்னுதாடா கருப்பானா. அதாவது எப்படி அம்பரி வரம்பரியா அமர்ந்த சோதி அரிய ஈரேழு உலகமெல்லாம் படைத்த தாயே உம்மரியா மல்லுக்கோ உந்த சோதி உகந்த சத்திரமய வினாதி.
பாடுவாயம்மாயே ஐயா ராமா.
அதே சரி உனக்கு தரண நல்ல என்னம்மா தாருணாமுமா தாருணாமுமா தருவரே தருவரா நாயகிமா தாருணாமுமா தாயாரே.
அந்த கரவை தலையில வச்சு திருப்பி கோயில சுத்தி வரணும். கலச கலச தூக்கி வந்துடலாம்.
இந்த மோனிஷா பாப்பா ஐந்து மணி வேலையெல்லாம் குளிச்சுட்டு ஆலயத்துக்கு வருவாங்க மோனிஷா.